சீமானுக்கு பெருகும் வழக்கறிஞர் படை அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய அபுபக்கர் அப்படிங்கிற அந்த தம்பி வந்து தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சிலில் வழக்கறிஞராக வந்து பதிவு செய்திருக்காருங்க. தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா பல பாசறைகள் இருக்குங்க. அதில் வழக்கறிஞர் பாசறையில் மணிசெந்தில் அவர்கள் வந்து மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கார். அனைவரையும் ஒன்று ஒன்று திரட்டி மக்களுக்கான பிரச்சனைகளில் எது எதுக்கெல்லாம் நாம் தமிழர் கட்சி இறங்குதோ, ஏன்னா நான் இருக்கிறதுலே நாம் தமிழர் கட்சி தான் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார வலிமையில் ரொம்பவும் பின்தங்கி இருக்கிறவங்க இருப்பாங்க. ஒரு கூட்டம் போடணும் அப்படின்னா கூட அவர்கள் நேரடியாக இன்றைக்கி இந்த தினத்தில் நம்ம கூட்டம் போடலான்னு சொல்லிட்டு உடனடியாக அறிவிக்க முடியாமல் அவர்கள் அதற்கான ஒரு நிதி செலவை எல்லாமே மக்களிடமிருந்தே பெற்று மக்களுக்காக இறங்கி போராடுறதுங்கிற ஒரு சூழலில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் ஏழை எளிய மக்களாக இங்கு உழைக்கக்கூடிய தமிழ் தேசிய உணர்வாளர்கள் மீது ஏதாவது ஒரு பொய் வழக்கு போட்டு எப்பொழுதுமே அவர்களை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கணும்னு சொல்லிட்டு அரசு வந்து முனைப்பாக செயல்படும். அதற்கு எதிராக நம்ம நிற்கணும் அப்படின்னா உண்மையாகவே நம்மக்கிட்டேயும் அதற்கான ஆட்கள் இருந்தால்தான் செயல்பட முடியும். அந்த வகையில் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியில் அண்ணன் சீமான் அவர்களுடைய மனைவி முதற்கொண்டு எல்லாருமே வந்து பிஏபிஎல் முடிச்சுட்டு இப்போ எல்லாருமே வழக்கறிஞராக தயாராகிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் தற்போது அபுபக்கர் அவர்களும் இணைந்திருப்பது மனதிற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியுடைய அத்தனை பிரச்சனைகளுக்கும் இனி குரல் கொடுக்க இன்னொரு நபர் இருக்கிறார் அப்படிங்கிறது கூடுதல் சந்தோஷமாக இருக்குது. பல தம்பி தங்கைகள் அவருக்கு வாழ்த்து தெரிவித்த வண்ணம் இருக்காங்க. அந்த வகையில் நம்மளும் இந்த நேரத்தில் அவருக்காக மிகப்பெரிய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறோம்.